அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து கொள்ளு சாதம் செய்ய போகிறோம். ஸோ அது எப்படி செய்யுதுன்னு சொல்லித்தரமா. இது வந்து உடம்பு எலிக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அடிக்கடி எடுத்திங்கன்னா உடம்பு வந்து நல்லா குறையும். கொள்ளு ரசம், கொள்ளு சாதம், கொள்ளு சட்னி, இந்த மாதிரி வந்து எல்லாமே கொள்ளுலேயே எடுத்திங்கன்னா வாரத்துக்கு 2 டைம் 3 டைம் எடுத்திங்கன்னா உடம்பு வந்து நல்லா கம்மியாகும். உடம்பு வந்து இது ரொம்ப நல்லது. சளி இரும்பல் உள்ளவங்க வந்து இது எடுத்திங்கன்னா சளி இரும்பல் வந்து அது கம்ப்ளீட்டாக வந்து அப்படியே கம்மியாயிடும். ஸோ எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாம். கொள்ளு பருப்பு வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துருக்கேன். ஸோ இதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கொள்ளு வந்து இப்போ நல்லா செவந்து வந்துடுச்சுமா. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இது வந்து செவந்து வந்திருக்குன்னு. பார்த்தீங்களா, தனித்தனியாக வருது தோல். இதே மாதிரி வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் கடிஞ்சு அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொள்ளு நல்லா கடிஞ்சு எடுத்தாச்சு. இந்த தோல்லாம் வந்து இப்போ பொடிச்சு எடுத்துக்கலாம் நாம். இப்போ இது வந்து பொடிச்சு எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், தோல் இல்லாதது வந்து தனியாக நின்று இருக்குது. ஸோ தோல் கொஞ்சோண்டு இருக்கிறது வந்து தனியாக வந்து நின்று இருக்குது. ஸோ இது வந்து தோல் இருக்கிறது வந்து கொஞ்சம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து சாதத்தில் நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இப்போ வந்து சட்டியில் வந்து தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம் நாம். எண்ணெயில் வந்து தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து இதில் 3 பச்சை மிளகா, 4 வர மிளகா, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், இது எல்லாமே வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் 4 எடுத்திருக்கேன். நான் வந்து 1 கிலோ ரைஸுக்கு வந்து 4 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் கொஞ்சமாக எடுத்திங்கன்னா 2 வெங்காயமே போதும். வெங்காயம் வந்து நல்லா செவந்து வந்திருக்குமா. இந்த டைமில் வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வதக்கிட்டு நல்லா செவந்து வரட்டுமா.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது வந்து நல்லா செவந்து வந்துடுச்சுமா. இந்த டைமில் வந்து நம்ம வந்து தக்காளி ஒரு 1/4 கிலோ, கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாமா. இப்போ வந்து தக்காளி வந்து ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி விட்டோம்னா நல்லா வந்து தக்காளி வதங்கி வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருக்கு. ஸோ இதில் வந்து கொள்ளு வந்து நம்ம கடைஞ்சி எடுத்து இல்லையா, அது போட்டுக்கலாம். 2-3 தண்ணியை ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இதில் இருக்கிற கல்லெல்லாம் நீக்கிட்டேன். இதுலேயே வந்து கொஞ்சம் வதக்கிக்கலாம் நாம். இப்போ வந்து இதுலேயே வந்து கொள்ளு வந்து பொடி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா அதிகமாக வந்து பருப்பு முழுசாக இருந்தாங்கன்னா பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் பொடி செஞ்சுட்டேன். ஸோ பொடி செஞ்சு போட்டால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றிக்கலாம். தண்ணியை ஊற்றி அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம் நம்ம கொஞ்சம் நேரம். இப்போ இதிலே வந்து நல்லா வதங்கி வந்துடுச்சு பாருமா. இதில் வந்து மிளகு சீரக பொடியை கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். இதில் வந்து தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த சொம்பால் ஒரு சொம்பு எடுத்தேன். இப்போ வந்து 1.5 சொம்பு தண்ணி போதும் அரிசிக்கு. பருப்பு போடுறதுனால அரை சொம்பு தண்ணியை வந்து அதிகமாக எடுத்து ஊற்றிக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ இது வந்து நம்ம நல்லா கொதிக்கி விடலாம். மூடி விட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம். அதுக்கப்புறமா அரிசியை சேர்த்துக்கலாம். வந்து இது நல்லா கொதிக்குது. இந்த டைமில் வந்து நம்ம அரிசியை சேர்த்துக்கலாமா. ஊற வச்சிருக்கிற அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ அந்த அரிசி போட்டாச்சு. ஸோ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி இதை மூடி விட்டுடலாம். உப்புலாம் எனக்கு சரியாக இருக்கும். உங்களுக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து இது நல்லா கொதிக்குதுமா. இந்த டைமில் வந்து கொத்தமல்லியை வந்து கொஞ்சோண்டு போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்பப்போ வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா வந்து அடி பிடிக்கும். நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி இல்லையா பொடி செஞ்சு போட்டதுனால வந்து அது கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அப்போ வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ வந்து தண்ணியும் சாதமும் வந்து ஒரே மாதிரி இப்போ வந்து தண்ணியும் சாதம் வந்து பதமாக வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம தம்மை போட்டுக்கலாம். இப்போ வந்து அடுப்பு சிம்மில் வச்சு ஒரு வெயிட்டான பொருள் வந்து சாதத்து மேலே வச்சாச்சு. இப்போ 20 நிமிஷம் கரெக்டாக நீங்கள் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ வந்து 20 நிமிஷம் ஃபுல்லாகவே ஆயிடுச்சுமா. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் சாதம் வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. ஸோ நான் ஒரு டைம் வந்து தம்மாயும் போது ஒரு டைம் வந்து கிண்டி விட்ருக்கேன். ஸோ ஏன்னா பருப்பு இருக்கிறதுனால வந்து நமக்கு அடி பிடிக்கும். அதனால் வந்து ஒரு டைம் வந்து கிண்டி விட்டேன். ஸோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் சாதம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.